Hello friends, welcome back to our channel J D S Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுருளி ஃபால்ஸ் போயிட்டு வர வழியெல்லாம் திராட்சை தோட்டம்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு தோட்டத்துக்குள்ளே தான் நாங்கள் போனோம். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக திராட்சை பழம் விற்கிறாங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம். அங்கெல்லாம் ஒரு பாக்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபைவ் கேஜி பிடிக்கும். ஒரு கேஜி வந்து ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. எல்லோரும் நாங்கள்லாம் திராட்சை பழம் வாங்கிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற திராட்சை பழ செடிகளை வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நேரில் பார்க்க இன்னும் செம்மையாக இருந்துச்சு. அண்ட் திராட்சை பழங்களை பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருக்குது. அண்ட் எல்லாருமே எக்ஸைட் ஆகிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கேயே பறித்து சாப்பிட்றதுக்கும் நம்மள அலோவ் பண்ணாங்க. நாங்கள் பறித்து சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னதான் அது வந்து நம்ம ஊருக்கு travel பண்ணி வந்து நம்ம சாப்பிட்றத விட நாம் அங்கே போய் சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் தொடுறேன் நான் தொடுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை எட்டவே இல்லை. அங்கே இங்கேன்னு ஓடிட்டு இருந்தாங்க. அண்ட் ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு அந்த தோட்டத்துக்குள்ளே. அண்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் சில பிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much for வாட்சிங் this video. Thank you.